செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு, மல்லி, வரமிளகாய். நாட்டுக்கோழி கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் 2 விசில் 3 விசில் வச்சு குக்கரில் வச்சு விசில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். 3 விசில் வச்சு எடுத்துக்குவோம். நாட்டுக்கோழி செட்டிநாடுக்கு வந்து மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு இதை வறுத்துக்குவோம். அதுக்கு வந்து செட்டிநாடுக்கு வந்து நம்ம அரைச்சி செய்கிறது தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மல்லி மிளகாலாம் வறுத்துட்டு அதுதான் செட்டிநாடுக்கு ஃப்ளேவரு. வறுத்தாச்சு, இப்போ எடுத்து கொட்டிக்குவோம். பிளேட்டில் கொட்டிக்குவோம். மிளகாயை வறுத்துக்குவோம். இந்த காம்புமே டேஸ்ட்டு. சில பேர் காம்பு எடுப்பாங்க, காம்புமே டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம அடிக்கிறோம்னா அதனால் அடி விட்டுரும். அதில் அது ஒரு காம்பு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, வேணும்னா எடுத்துக்கலாம். வச்சு எடுத்து கொட்டிக்குவோம். வறுத்து வச்சுருக்க மசாலாவுக்கு எல்லாம் பொடி பண்ணிக்குவோம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். மிளகு, ஜீரகம், மல்லி வச்சுக்குவோம். வெங்காயமும் 3 தக்காளியும் அரைச்சிக்குவோம். வதக்கியும் செய்யலாம், அரைச்சியும் செய்யலாம். நம்ம அரைச்சிக்குவோம். செட்டிநாடுக்கு சட்டி மண் சட்டியில் செய்வோம். சட்டி பட்டை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், மிக்சியில் சேர்த்துக்குவோம். சட்டியில் சேர்த்துக்குவோம். வேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இப்போ மசாலா சேர்த்துக்குவோம். செட்டிநாடு மசாலா. இதில் வந்து மசாலா ஃப்ளேவரு. நம்ம வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம், நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனை சேர்த்துக்குவோம். நாட்டுக்கோழி வேக வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்குவோம். செட்டிநாடு கொஞ்சம் நேரம் வேகட்டும். செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆகிட்டு பாருங்க. நாட்டுக்கோழி செட்டிநாடு சூப்பராக இருக்கா? காரைக்குடி ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். என்னோடய ஸ்டைலில் செட்டிநாடு சிக்கன் செஞ்சுருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மல்லித்தூள் தூவி இறக்கிக்குவோம். எல்லோரும் சாப்பிட வாங்க, செட்டிநாடு சாப்பிட வாங்க.